வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வந்து சேரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது. இன்றைக்கான கேரளா மூணு மணி கணிப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் எட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பி போர்டில் உங்களுக்கு ஏழு வரத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. சி போர்டில் உங்களுக்கு ஒன்பது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லைன்னா அதோடைய பவர் ஏழு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஏபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஏழு, எண்பத்தி ரெண்டு, எழுபத்தெட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏசி உங்களுக்கு எண்பத்தி ஒம்பது, எண்பத்தி நாலு, தொண்ணூற்றி ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது, எட்நூற்றி இருபத்தி ஏழு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, நூற்றி நாற்பத்தி நாலு, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். கூடிய விரைவில் ட்ரிக் வீடியோ போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க joker to king YouTube சேனலை. Thank you.